வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு இட்லி பண்ண போகிறோம். பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு தோல் நீக்கி, சில இடங்களில் முழுசாகவும் கிடைக்கிறது தோல் நீக்கி பயத்தம்பருப்பு. பயறு பயறு தோல் நீக்கினா தான் பயத்தம்பருப்பு. சில இடங்களில் உடச்சி இந்தமாரி கிடைக்கிது. நான் நல்லா ஒரு அழாக்கு அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இப்போ வந்து இதை நான் ஜலம்னு ஒட்டை வடிச்சுக்கிறேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு எவ்வளோ ஜலம் தேவைப்படும் அப்படின்னாக்க ஒரு கப்பு ஜலம் தேவைப்படும். நம்ம எவ்வளோ பைத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் குறைச்சலாக ஜலம் தேவைப்படும். இப்போ இது வந்து நான் வந்து இந்த இந்த பைத்தம்பருப்பை இதில் நல்லா போட்டுக்கிறேன். ஒட்டை ஈரம் வடித்தாச்சு, அது ஒட்டை போட்டுக்கிறேன். இட்லிக்கு எப்படி நம்ம உளுந்து அரைக்கிறோமோ அதேமாரி தான். அந்தமாரி கொட கொடன்லாம் அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கெட்டியாக நைஸாக அரைச்சா போதும். இது ஃபுல் ரிச் ஃபைபர் ப்ரோட்டீன் சத்து நிறைந்த உணவு இது. இந்தமாரி நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கூட இந்தமாரி இதை செஞ்சு சாப்பிட்லாம். எப்போவுமே நம்ம ஒயிட் இட்லி அரிசி இட்லி வாக்குறோம் இல்லையா, அந்தமாரி வாக்காமல் இதையும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கோ, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ ஒட்டை வடிச்சிட்டேன். இதை இந்தமாரி நான் போட்டுன்ட்டேன். இப்போ இதுக்கு என்ன தேவைன்னா, இதில் கருவேப்பிலை போட்டுருக்கேன். பார்த்தீங்களா, கருவேப்பிலை, உப்பு, இந்த ஒரு அழாக்கு பைத்தம்பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுண்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு கால் அழாக்குக்கு நான் துவரம்பருப்பு போட்டுருக்கேன். ஊற வச்சு துவரம்பருப்பு, ஒரு அழாக்கு பைத்தம்பருப்பு, கால் அழாக்கு துவரம்பருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ச உப்பு, அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி இஞ்சி தோல் சீவி இந்தமாரி எடுத்துட்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் இதில் போட்டு விடணும். இதை வந்து நைஸ் பேட்டராக அரைக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இதை வந்து இது வந்து பர்மனெண்ட் பண்ணுறதுக்காக பர்மனெண்ட் பண்ண வேண்டாம், உடனே இம்மீடியட்டாக வாக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா ஒரு கரண்டி அளவுக்கு இந்தமாரி ஒரு சின்ன கரண்டியில் ஒரு ஐம்பது மில்லி பிடிக்கிற அளவுக்கு ஒரு கரண்டியில் தயிர் விட்டுக்கணும். புளிக்காத தயிர் விட்டு இதோட அரைச்சி எடுத்துட்டு உடனடியாக இம்மீடியட்டாக வாக்கலாம். தயிர்லாம் வேண்டாம் அப்படின்னாக்க மாவை லைட்டாக பொங்க விடணும். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மணி போல் அரைச்சிட்டேன்னா ஒரு ஏழு மணிக்கு வாத்துடலாம். அந்தமாரி மாவை ஒரு டூ ஹவர்ஸ் வாக்கிறதுக்கு டைமிங், மாவு பொங்கி வரதுக்கு டைம் கொடுத்தா போதும். ஒன் ஹவர். ரொம்ப புளிச்சு கொட்டணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இதை வந்து இப்போ நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம்.
மாவை இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு ஏனத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்தமாரி இதை எடுத்து நடுங்க. இந்த பக்குவம் நமக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக இதில் ஜலத்தை விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஜலம் தேவை கண்டிப்பான முறையில் எடுத்து விடுற அளவுக்கு. ஏன் அப்படின்னா இதில் நம்ம வந்து கேரட் மிக்ஸ் பண்ணுவோம். கேரட்டு நல்லா துருவி இதில் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போடுவோம். இதெல்லாம் போடும்போது மாவு டைட் ஆகிடும். அதனால் நிறைய தேவையில்லை. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜலம் இதில் விட்டுண்டா போதும். இதில் இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடியை போட்டுக்கிறோம். மஞ்சப்பொடி போட்டுருந்துச்சு, அவ்வளோதான். இதை இப்போ கரைச்சி வெளியிலேயே வச்சிட்டோம்னா ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வாக்கலாம். உடனே வாக்கணுன்னா ஒரு கரண்டி தயிரை விட்டுருங்கோ. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஜலம் தேவைப்படுறது, அதனால் நான் விட்டுக்கிறேன். அதாவது இட்லி மாவு கன்சிஸ்டன்சி வரணும். இப்போ இது மாவு பொங்கி வரட்டும். மாவு பொங்கினதுக்கப்புறம் சில இதெல்லாம் சேர்க்க வேண்டியதில் பொருள்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்துட்டு எப்படி வாக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பயத்தம்பருப்பு இட்லிக்கு கடுகு தாளிக்கப்படும். கடுகு, பெருங்காயம், மஞ்சப்பொடி இது தாளிக்கணும். கடுகு தேவையான அளவு. நம்ம கொஞ்சமாக தானே பண்ணுறோம், அதனால் அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கணும். இப்போ நம்ம மாவில் பட்டாணி, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுருக்கோம். இப்போ கடுகு வெடிக்கிறது, வெடிக்கிற கடுகை இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு இந்த சூட்லேயே என்ன பண்ணுறோம் அப்படின்னு மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கடுகு போட்டோம் இல்லையா, எண்ணெய் கடுகு தாளித்து கொட்டினோம் இல்லையா, இதில் ஒரு சிட்டிகை தான், நிறைய வேண்டாம் அளவு போட்டுக்கிறோம். பெருங்காய ஜலத்தை விட்டுக்கிறோம். என்ன பண்ணுவேன், சில பேர் என்ன பண்ணலாம், இது எண்ணெயை விட்டு கடுகு தாளிக்கும் போதே பெருங்காய பொடி இல்லாட்டி பெருங்காய ஜலம் விட்டுட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சப்பொடியும் போட்டு விடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாவில் வந்து கேரட் போட்டுக்குவோம்.
கேரட் போட்டுட்டாச்சா. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இந்த குழந்தைகள்லாம் இந்த ரெசிப்பியை விரும்பி சாப்பிடும். என்ன அப்படின்னு கேட்குறேன்னா, பார்க்குறதுக்கே பாருங்கோ எப்படி நல்லா இருக்குது. ஒரு கேரட்டோட கலர், பச்சை பட்டாணியோட கலர், இந்த கொத்தமல்லியோட கலர், இந்த மாவோட மஞ்சள் கலர் இதெல்லாம். இப்போது ரொம்ப கெட்டியாக இருக்கனால ஒரு கொஞ்சம் அந்த மாவு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரொம்ப ஜலம் விட்டு இதை கரைச்சிக்கணும். கரைச்சிண்டாச்சு. இப்போ மாவு ரெடி, மாவு ரெடி ஆகிடுது. இப்போ இதை வந்து நம்ம தட்டில் விடணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், தட்டில் இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவிட்டு கேரட் வச்சு வச்சுருக்கேன். இதில் நான் இப்போ கரண்டியால் எடுத்து விடலாம். நான் இப்போ வந்து கைனாலேயே எடுத்து இதை விட போகிறேன். ஏன்னா இப்போ நான் மாவு கைனால் கரைச்ச துண்டு கைனால் எடுத்து விடலான்னு விடுறேன், வேறு ஒன்றும் விஷயம் கிடையாது. இது நல்லா ஹை ரிச்சு ப்ரோட்டீன் உள்ள ஒரு டிஷ்ஷு. நார்ச்சத்து ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. உங்கள் ஆற்றுல எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்கோ, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவா. கமெண்ட்ஸை சொல்லுங்கோ, என்ன எப்படி வந்தது, எல்லோரும் என்ன சொன்னால் ஆற்றுல செஞ்சு கொடுத்தேடா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கோ. கேட்கறதுக்கு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கெலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் ஃபீட்பேக் என்ன, வேறு என்ன ரெசிபி வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. இன்னொன்று நான் சொல்ல மறந்து போயிட்டேன். என்ன அப்படின்னா, இந்த பச்சை பட்டாணி நான் இன்றைக்கி போட்டிருக்கிறது பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணியை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு விசில் விட்டு அதை வேக முதல்ல நல்லா அலம்பி உரிச்சிட்டு ஒரே ஒரு விசில் விட்டு வேக விட்டுட்டு அதை வந்து ஒரு ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் கட்டி அது கொஞ்ச நேரம் எடுத்து வச்சோன்னா உருகிடும். அதில் இந்த ப வெந்த பச்சை பட்டாணியை வடிகட்டி அந்த ஜலத்தில் போட்டுட்டு அப்புறம் நான் எடுத்துட்டேன். இந்த மாரி போடுறதுனாலே கலரும் மாறாமல் இருக்கும், பட்டாணியும் வெந்து போயிடும். இப்போ நம்ம இதை வந்து இதை தூக்கி இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். எனக்கு இட்லி பானையில் ஜலம் நல்லா கொதிக்கிறது. இப்போ நான் வந்து நான் ஃபில் பண்ணின அந்த இட்லி பானை தட்டை தூக்கி இதில் அப்புறம் பார்க்க. இப்போ நம்மளுது பயத்தம்பருப்பு இட்லிக்கு வச்சது பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா வெந்துடுத்து. யங்ஸ்டர்ஸாக இருந்தால் தெரியலை அப்படின்னா இதுமாரி கத்தியை தண்ணியில் நனைச்சிண்டு இப்படி குத்தி பாருங்கோ. குத்தி பார்த்தீங்கன்னா இப்படி கத்தியில் ஒட்டாமல் வரணும். இப்படி ஒட்டாமல் வந்ததுன்னா அது வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் இருக்கட்டும். ஆவி அடங்கினோன்னே அதை எடுத்துருவோம்.
இப்போ நம்மளோட பயத்தம்பருப்பு இட்லிக்கு வெந்துத்து நல்லா வெந்துத்து எடுத்து வச்சுட்டோம். ஆறி எடுத்து ரொம்பவும் அதுக்குன்னு ஆறணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தமாரி இதேமாரி ஒரு ஏனத்தில் இந்தமாரி ஒரு இதோட ஷார்ப்பான ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியை தொட்டுண்டு இந்தமாரி எடுக்கணும். இந்தமாரி எடுத்தால் நல்லா ஜம்முன்னு வந்துடும். இதுக்கு இந்த பாருங்க, இந்தமாரி நம்ம டெக்கரேஷனுக்காக கீழே கேரட்டு தூவி வச்சுருந்தோம் இல்லையா, அது நம்ம குழந்தையெல்லாம் பார்த்ததுன்னா இந்தமாரி இன்னும் கூட நிறைய தூவுறவா தூவலாம். நான் சும்மா துளி போகிற தான் தூவியிருக்கேன். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி இன்ட்ரெஸ்ட்டோடு சாப்பிடும். இந்த மாதிரி சத்துக்கு சத்தும் உள்ளே போகும், காய்கறியும் உள்ளே போகும். இதுக்கு நீங்கள் எது வேணாலும் தொட்டுக்கலாம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டுக்கலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.